ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடிக்கிறார். அவர் சொல்ல வருவதை ஒரே ஒரு முறை கேட்டுவிடு பிள்ளையே. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ அல்லது பயப்படும் அளவுக்கோ குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்ல. ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகச் சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் பிள்ளையே. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்குள் கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கொடுக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். கஷ்டத்தை மட்டும் நினைத்து துவண்டு விடாதே பிள்ளையே. கஷ்டம் என்பது இன்று வரும், நாளை போகும். சந்தோஷமும் அப்படித்தான். வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் நீ ரசித்து பார்க்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ரசனையால் வாழ வேண்டும் பிள்ளையே. நீ சலித்து போகலாம், பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால். ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை, ஆனால் காற்று இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான் பிள்ளையே. அதை தாண்டி உன் முருகனப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்று. கவலை கொள்ளாதே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய துணையும் உன்னிடம் வந்து விடுவார். உன்னை பார்க்க வேண்டும், உன்னுடன் மனம் விட்டு பேச வேண்டும் என்று உன்னுடைய துணை உனக்காக காத்திருக்கின்றார். இனி உன்னை விட்டு ஒரு நொடி கூட விலக மாட்டேன் என்று உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே.
நிச்சயம் அவருடன் நீ வாழும் வாழ்க்கைதான் உனக்கான உண்மையான வாழ்க்கை. அவர் இனி உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார். அதே வாக்கு உனக்கும் கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருடன் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கு. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.